நீங்கள் சங்கீதத்துல ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தை வாசிப்பீர்களே ஆனால் அந்த சங்கீதத்தினுடைய தலைப்பை வாசிக்கும் போது, பஸ்தேபாலிடத்தில் தாவீது பாவத்திற்கு உட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின போது பாடி ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தினுடைய தலைப்பு சொல்லுது. இந்த ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தை அவன் எப்படி எழுதுறான் அப்படின்னா, தான் ஒரு பின்மாற்றத்திற்குள்ள போயிட்டான், ஒரு பாவத்திற்குள்ள விழுந்துட்டான். இப்போ அந்த பாவத்திலிருந்து எப்படியாவது ஆண்டவர் அவனை, அதான் நாத்தான் தீர்க்கதரிசி வந்து அவனிடத்தில் எச்சரிப்பு கொடுத்து, நீ இந்த மாதிரி தப்பு பண்ண, ஆண்டவர் மேல கோபமா இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த அந்த பிரச்சனையிலிருந்து அந்த பின்மாற்றத்திலிருந்து வெளியே வருறதற்கு எழுதப்பட்ட சங்கீதம் தான் இந்த சங்கீதம். இந்த சங்கீதத்திலே நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் ரொம்ப அழகாக நீங்கள் ஒன்றாவது வசனத்திலிருந்து கண்டிப்பா எல்லா வாலிபர்களுமே வந்து இந்த ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தை கண்டிப்பா நீங்க வந்து படிச்சே ஆகணும். நிறைய விசை நீங்கள் வாசிக்க வேண்டும். இந்த இடத்துல நீங்க இந்த மொத்த இந்த சங்கீதத்தை, இந்த சங்கீதத்துல கிட்டத்தட்ட நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பது வசனம் இருக்கிறது. இந்த பத்தொன்பது வசனத்தினுடைய சாராம்சத்தையும் நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா எப்படியாவது ஆண்டவருடைய இரக்கத்தை இல்லைன்னா ஆண்டவருடைய கோபத்தை தணிக்கிறதற்கு இந்த தாவீது எடுக்கிற முயற்சியை குறித்து இந்த ஐம்பத்தி ஒன்றாம் சங்கீதம் சொல்லுகிறது. அதற்காக அவன் தன்னை தாழ்த்துற, அதற்காக ஒரு சில காரியத்தை எல்லாம் அவன் செஞ்சுட்டு வரான். சோ நம்பர் ஒன், முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை பின்மாற்றத்திலிருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எப்படியாவது இயேசுவை திரும்ப அவருடைய இரக்கத்தை சம்பாதிக்கிறதற்கு ஏதோ ஒரு விதத்துல நீங்க கண்டிப்பா முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்காம நிச்சயமா நீங்க வந்து பின்மாற்றத்திலிருந்து வெளியே வரவே முடியாது. சிலர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஆண்டவரே வரட்டுமே, ஆண்டவரே வரட்டுமே, ஆண்டவரே வந்து என்ன தூக்கட்டும், ஆண்டவரே என்ன வந்து எடுக்கட்டும், ஏன் ஆண்டவருக்கு நான் என்ன நான் பாவத்தில் இருக்கிறேன்னு தெரியாதா, பின்மாற்றத்தில் இருக்கிறேன்னு தெரியாதா? நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களை தூக்கி எடுக்க வல்லவர் தான். ஆனா நீங்க முயற்சி எடுக்காம ஆண்டவர் உங்களை தூக்கி எடுக்க முடியாது. பொதுவாக ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குன்னு வைங்களேன், அந்த ஆட்டுக்குட்டி முள்ளுல சிக்கிருச்சு. சோ மேய்ப்பன் வந்து அந்த ஆடை தேடுகிறான். அதான் நீங்கள் வந்து தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, காணாமற் போன ஆடாகிய அடியானை அடியனை தேடுவீராக அப்படின்னு சொல்லி அந்த சங்கீதக்காரனாகிய தாவீது வந்து சொல்றான். அந்த அதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, இந்த தா ஆடு நூறு ஆடுல ஒரு ஆடு காணாமல் போகும்போது மேய்ப்பன் வந்து அந்த தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளையும் விட்டுட்டு அந்த ஒரே ஒரு ஆடை தேடி போறது உண்மைதான்.
நீங்க நீங்க நூறு பேர்ல நீங்க ஒருத்தங்க காணாம போனீங்கன்றதுக்காக ஆண்டவர் விடல. ஆண்டவர் உங்களை தேடிட்டே இருக்கிறது உண்மைதான். ஆனா இந்த ஆட்டை தேடுகிற மேய்ப்பன் எப்ப கண்டுபிடிப்பான் அப்படின்னா, இந்த ஆடு முள்ளுக்களில சிக்கிட்டு, ஐயோ இந்த முள்ளுல தெரியாம வந்து மாட்டிட்டேன், இது முள்ளா இருக்குது, மேய்ப்பனுடைய சத்தத்தை நான் கேட்கல, நான் ஓடிட்டேன், நான் தெரியாம உங்க சத்தத்தை கேட்காம வந்துட்டேன், மந்தையை விட்டு நான் பிரிஞ்சிட்டேன் அப்படின்னு முள்ள சிக்குன ஆடு அப்படியே கத்தும். நான் இந்த இடத்துல இருக்கிறேன். நீங்க நீங்க பொதுவாக வந்து ஆடு மேய்க்கிற இடத்துல பாத்தீங்கன்னா இந்த கா தாய் தாயை விட்டு பிரிகிற ஆடு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கத்தும். நமக்கு அது கேட்டாலே அழுக வர்ற மாதிரி இருக்கும், அப்படி கத்தும். அந்த தாய் வந்து அந்த அந்த குட்டியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அந்த குட்டி வந்து கத்திட்டே இருக்கும், மே மே கத்திட்டே இருக்கும். அப்போ அந்த ஆட்டுக்குட்டி கத்துறத வச்சு இந்த ஆடு வந்து கண்டுபிடிச்சிரும் பாருங்க. ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க மந்தையை விட்டு வெளியே வந்திருக்கலாம், நீங்க ஆண்டவருடைய சத்தத்தை விட்டு வெளியே வந்திருக்கலாம். ஆனா நீங்க அப்படியே இருந்துட்டீங்கன்னா எந்த முயற்சியும் எடுக்காம, என்ன ஆண்டவர் தூக்க நினைச்சா தூக்கட்டும், என்ன ஆண்டவர் விடுவிக்க நினைச்சா விடுவிக்கட்டும், ஏன் ஆண்டவர் நான் நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், ஆ ஏதோ ஒன்று இவங்க ட்ரை பண்ணிப்பாங்க, நான் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணேன் வரல, நான் விட்டுட்டேன், சரி கர்த்தரா என்ன தூக்கி எடுக்கட்டும். இல்லை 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 இல்லை, ஒன்றை மறந்துடாதீங்க. அந்த பின்மாற்றத்திலிருந்து நீங்க வெளியே வர்ற வரைக்கும் நீங்க பெரிய முயற்சி எடுக்கணும். அந்த நிமிஷம் வரைக்கும், அந்த நிமிஷம் வரைக்கும், அதிலிருந்து வெளியில வர்ற அந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க முயற்சி எடுக்கல அப்படின்னா பெரிய வெற்றியை நீங்க பார்க்கவே முடியாது. பெரிய வெற்றியை நீங்க பார்க்க முடியாது. சோ இந்த தாவீது பின்மாற்றத்திலிருந்து வெளியே வருவதற்கு அவன் என்ன எடுத்தான் அப்படின்னா முயற்சி எடுத்தான். நான் வந்து வேதத்துல இன்றைய தினத்துல இந்த இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது எடுத்த சில முயற்சிகளை வந்து அப்படியே தியானிச்சுட்டே இருந்தேன். சரி, இவன் என்னென்ன முயற்சி எடுத்தான் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த ஆண்டவரிடத்துல இவன் திரும்பி வர்றதற்கு அவன் எடுத்த முயற்சி ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா அதுல வந்து ஒரு ரெண்டு மூணு மட்டும், ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இவன் வந்து இந்த பின்மாற்றத்திலிருந்து வெளியே வர்றதற்கு எடுத்த முதல் முயற்சி என்ன அப்படின்னா, அவன் பாவ அறிக்கை பண்ணான். பாவ அறிக்கை பண்ணான். இன்னைக்கு வேதம் சொல்லுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் என்ன செய்வான்னா இரக்கம் பெறுவான். இன்னைக்கு நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் பாவி, நான் பாவி, நான் பாவி அப்படின்னு சொல்லி ஏன் போய் உட்கார்ந்து சர்ச்சில் போய் அழுகுற, இல்லை ஏன் ஜெபத்துல போய் உட்கார்ந்து அழுகுற, நீ பாவின்னு தான் கர்த்தருக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், இல்லை, அது தவறான உபதேசம். நம்ம தப்பு பண்ணிட்டோம். நீங்க வீட்டுல வந்து ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, இப்போ தப்பு பண்ணிட்டீங்கன்றதற்காக இந்த தப்பு பண்ணினதற்கு உங்களுக்கு விடுதலை கிடைக்கணும்னா, இல்லைன்னா பனிஷ்மெண்ட் கிடைக்காம நீங்க அதுல இருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்றதை போய் சொல்லணும். உண்மைதானே? தப்பு பண்ணிட்டீங்கன்னு ஒரு இப்போ வந்து பொதுவாக உங்க அம்மாட்டே இல்லை ஒரு அப்பாட்டே தப்பு பண்றீங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நீங்க பண்ற நீங்க தான் பண்ணீங்கன்னு தெரியும். நீங்க தான் பண்ணுனீங்கன்னு தெரிஞ்சாலுமே வந்து என் பையன் பண்ணிட்டான் சரி அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. நீங்க வந்து அவங்க இடத்துல சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்களா எதிர்பார்க்க மாட்டாங்களா? கண்டிப்பா எதிர்பார்க்க எதிர்பார்ப்பாங்க. அதுதான் ஆண்டவரோட உங்களை இணைக்கும். சோ இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது பின்மாற்றத்திலிருந்து வெளியே வர்றதற்கு அவன் எடுத்த முயற்சி என்ன முயற்சி அப்படின்னா, அப்படியே பாவ அறிக்கை செய்யறான். அதான் நீங்க வாசிக்கும் போது ரொம்ப அழகா சொல்லும், நான் தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்களை சுத்தி சுத்திகரி, என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாய் இருக்கிறது, தேவரீர் ஒருவருக்கு விரோதமாகவே நான் பாவம் செய்து உம்முடைய கண்களுக்கு முன்பாக அவன் பொல்லாப்பானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீ நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன், அறிக்கையிடுகிறேன். சோ ஆண்டவருடைய பிள்ளையே, நீ மனுஷனிடத்துல அறிக்கை செய்ய வேண்டாம், நண்பனிடத்துல அறிக்கை செய்ய வேண்டாம், சொந்தக்காரங்களிடத்துல அறிக்கை செய்ய வேண்டாம். நான் சொல்றேன், யார்கிட்ட அறிக்கை செய்யுங்க அப்படின்னா, யாருக்குமே தெரியாம தனியே ஒரு இடத்துல போய் ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க செஞ்ச ஒவ்வொரு தவறுகள், மீறுதல்கள், நீங்க பின்மாற்றத்திலிருந்து வெளியே வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா போய் எங்கேயாவது போய் தனியே உட்காந்து, டடி இப்படி நான் செஞ்சிட்டப்பா, இப்படி நான் செஞ்சிட்டேன்ப்பா, இப்படி நான் செஞ்சிட்டேன்ப்பான்னு ஒன்னொன்னா சொல்லி சொல்லி, இது நான் செஞ்சது தப்பு தான்ப்பா, இது செஞ்சது தான் தப்பு தான்ப்பான்னு நீங்க அறிக்கை செய்து பாருங்கள். நிச்சயமா சொல்றேன், உங்க உங்களை அப்படியே ஒரு தேவ சமாதானம் உங்களை வந்து சூழ்ந்து கொள்ளும். நான் வந்து ஞான ஸ்நானம் எடுக்கும்போது எங்க பாஸ்டர் வந்து சொல்லிட்டாரு, உனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்கு நாளாச்சு, நீ ஞானஸ்நானம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்போ நான் ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்காக ஆயத்தமாக இருக்கிறேன். எனக்கு ஒரே சந்தோஷம், சரி நம்ம ஞானஸ்நானம் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி நானும் என்னுடைய நண்பர்களும் அதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு விதமான ஒரு பயம் என் மனசுக்குள்ள வந்துருச்சு. ஐயோ நம்ம ஞானஸ்நானம் எடுக்க போறோம், என்ன பண்ண போறோம் தெரியல, அப்புறம் ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கிறோம், நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனையோ தவறு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. அப்போ ஆனா எங்க பாஸ்டர் சொல்லியிருந்தாரு, நீங்க ஞானஸ்நானம் எடுக்க போறவங்க எல்லாருமே வந்து ஒரு மூணு நாளாவது தேவ சமூகத்துல ரொம்ப அழுது நீங்க பாவங்கள் எல்லாம் அறிக்கை செய்து நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னாரு. அப்போ நான் நான் போய் ஒரு இடத்துல முழங்கால் படிட்டு என்னுடைய தவறுகளுக்காக நான் வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். ஜெபிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முழங்கால் படிட்ட ஒரு பத்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா எனக்கு ஒண்ணு ஒன்னா ஞாபகம் வந்துருச்சு. நான் மறந்திருந்ததெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. நான் வந்து நான் வந்து என்னென்ன செஞ்சனோ அ- அன்னைக்கு அன்னைக்கு சின்ன வயசு, சின்ன சின்ன இந்த திருட்டு வேலைலாம் இருக்கு பாருங்களேன், இந்த ஆஹ், இந்த சின்ன சின்ன குட்டி ஒரு ஒரு டைம் வந்து ஒரு டூருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரின்ற இடத்துல டூருக்கு போகும்போது அங்கே வந்து இந்த பொம்மை எல்லாம் வச்சுருந்தாங்க, இந்த காரெல்லாம் பிளாஸ்டிக்கில். நான் வந்து யாருக்குமே தெரியாமல் போய் கடை கடையில் எல்லாம் நின்றுருக்கும் போது உள்ளே புகுந்து ஒரே ஒரு கார், ஒரு குட்டி காரை எடுத்து எடுத்து என் பாக்கெட்டுக்குள்ளே போட்டு வந்து வண்டியில் அமைதியாக உட்காந்தேன். யாருமே கண்டுபிடிக்கல. நான் வீட்டுக்கு கொண்டு வந்தேன். அ- அது வந்து அந்த வயசில். ஆனால் நான் வந்து ஞான ஸ்நானம் எடுக்கிறதுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. உடனே ஜெபம் பண்ண, ஏசப்பா நான் காரு திருடிட்டேன் ஏசப்பா, காரு திருடிட்டேன், நான் மன்னிச்சிருங்க ஏசப்பா, பிளாஸ்டிக் கார் திருடுறேன் ஏசப்பா, மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஒன்றொன்றாய் மன்னிப்பு கேட்க கேட்க, அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய உண்மையிலே எனக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துச்சு பாருங்க. அந்த ஞானஸ்நான ஆராதனைக்கு அவ்வளவு சந்தோஷமாய் கலந்து கொண்டேன். அன்பு தேவனுடைய பிள்ளை, அன்பு மகன் மக, நீ தயவு செய்து வேற யாருடைய வார்த்தையும் கேட்டு அறிக்கை செய்யாம இருந்துடவே இருந்துடாது. உன்னுடைய எல்லாமே தெரியும் கர்த்தருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப யாராவது உங்களுக்கு உபதேசம் பண்ணா நீ அந்த உபதேசத்தை கேட்காத. நீ கர்த்தருடைய சமூகத்துல உங்க மிஸ்டேக்கை கண்டிப்பா நீங்க அறிக்கை செய்யணும், அறிக்கை செய்யணும். நீங்க ஆண்டவரிடத்துல ஓப்பனா சொல்லணும். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர், இன்னைக்கு இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சிக்குள்ள இருக்கிற ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, வாயை திறந்து ஆண்டவரிடத்துல எதுவுமே பேச மாட்டாங்க. வாயை திறந்து எதுவுமே பேச, நான் சொல்றேன், வாயை திறந்து சத்தம் போட்டு அழுது சத்தம் போட்டு கெஞ்சினாதான் ஆண்டவருடைய இரக்கத்தை சம்பாதிக்க முடியும். மனசுக்குள்ளே வச்சிருந்து என்ன பிரயோஜனம் கேளு, மனசுக்குள்ள வச்சிருந்தா என்ன பிரயோஜனம்? அந்த இரு அன்னாளை குறித்து வேதம் சொல்லுது, அவளுடைய இருதயத்தை அப்படியே உடைச்சு ஊற்றிட்டாங்க. இந்த தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, அப்படியே இறுதி இந்த ஐம்பத்தி ஒன்னாம் சங்கீதத்துல பாத்தீங்க அப்படின்னா, எ- அவன் ராஜா, எத்தனை பேர் பார்க்கறாங்க கேட்கறாங்க, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. இருதயத்தை அப்படியே உடைச்சு ஓப்பனா ஆண்டவரே அப்படின்னு ஊத்துறான். கர்த்தருடைய இரக்கம் அவனுக்கு வந்துருச்சு. எங்கேயாவது ஒரு இடத்துல தனிமையா ஒரு இடத்தை தேடு மகன், மகன் எங்கேயாவது ஒரு இடத்தை தேடு. அதுவும் ஆலயமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு தனியா ஒரு ரூமா இருக்கலாம், இல்லைன்னா எங்கேயாவது ஒரு காடா இருக்கலாம், இல்ல உங்க வீட்டிலே இருக்கிற ஒரு ரூமா இருக்கலாம். எங்கேயோ ஒரு இடத்துல போய் சத்தம் போட்டு நீ செய்த எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல அறிக்கை செய்.